சண்டே மார்னிங் இன்னைக்கு ஷார்ப்பாக 5:30க்கெல்லாம் தேவேஷ் வந்து சிலம்பம் கிளாஸ் போகிறதுக்காக எந்திரிச்சிட்டான். தங்கம் ஒரு 6 மணி ஆகட்டும், அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அவனை நிறுத்தி வச்சுருந்தேன். மணி ஷார்ப்பாக 6 ஆன உடனே அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு கிளம்பிட்டான். அக்கா தேவேஷ் வந்து சிலம்பம் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நானுமே ஷேர் பண்ணுறேன். இதை தாண்டி அவன் ப்ராக்டிஸ் பண்ணுறதை தாண்டி எங்கள் பசங்களுக்கு போய் கிளாஸஸுமே வந்து எடுப்பான். அதனால ஷார்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா டைமுக்கு வந்து கிளம்பிடுவான். நானுமே அவனை அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால லேட்டாக கூட எல்லாமே செய்யலாம். இருந்தாலும் இன்றைக்கி வேலை எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிச்சிடணும். கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருக்குது அப்படின்றதுனால தேவேஷ் அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் இருந்த செடிக்கெல்லாம் தண்ணி தான் வந்து விட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நியூ இயர் வர போகுதுல்ல, அதனால் அதுக்கப்புறம் ரெஸ்ட்டும் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே.